பேரன்பு மிகுந்தவர்களே, முன்னுரையிலே தெரிவித்தது போலவே ஏறக்குறைய நானூற்றி தொண்ணூறு மாதங்களுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் அன்னையின் நாளாம் சனிக்கிழமை அன்று சாதாரண ஆடு மாடு மேய்க்கக்கூடிய குழந்தைகள், பைப்பட்டியை சார்ந்த நமது பங்கினுடைய கிளை பங்குதான், பைப்பட்டியை சார்ந்தவர்கள், அவர்களெல்லாம் மாடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளாளப்பட்டியை சார்ந்த பிள்ளைகள், பைப்பட்டின்னு வந்துருச்சு, வெள்ளாளப்பட்டியை சார்ந்த பிள்ளைகள் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கிருந்து ஒரு ஒளி ஒன்று தோன்றுவதாக இருக்கிறது. பாறையினுடைய முகட்டிலிருந்து ஒரு ஒளி தோன்றுவதாக இருக்கிறது. என்னவென்று பார்க்கின்ற பொழுதுதான் தெரிகிறது, அந்த ஒளி அன்னையினுடைய ஒளியாக இருக்கிறது. அந்த பிம்பத்தை அந்த பிள்ளைகள் பார்க்கிறார்கள். தாங்கள் கண்ட அந்த புதுமையை அவர்கள் தங்கள் பெற்றோர்களுக்கும் தங்களை சார்ந்த உறவினர்களுக்கும் ஓடிப்போய் சொல்கிறார்கள். அன்று முதல் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் அன்னையை தேடி, அந்த மலையை தேடி பிள்ளைகள் வர ஆரம்பிக்கிறார்கள். அந்த இடத்தில்தான் மாதா காட்சி கொடுத்த இடத்தை சுற்றி தான் நாம் ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தை எழுப்பியிருக்கிறோம். சரியாக அதனைத் தொடர்ந்து ஒரு நான்கு மாதங்களுக்கு பின்பாக புதுக்கோட்டை அடப்பன் வயல் என்ற ஒரு இடத்தை சார்ந்த ஒரு சகோதரர், ஒரு இந்து சகோதரர், அவரது பெயர் டி வி எஸ் குமார். அன்னையின் மீது அளப்பரிய பக்தி கொண்டவர். தனது சமயத்தை கடந்து இன்றும் அன்னையை தேடி எல்லா தலங்களிலும் அனைத்து சமயத்தை சார்ந்த பிள்ளைகளும் எனது தாய் என்ற உரிமையோடு வருகிறார்களே, அதே போல அந்த சகோதரரும் அன்னையின் மீது அளப்பற்ற அன்பும் அள அளப்பரிய பாசமும் கொண்டவராக இருக்கிறார். என்ன செய்வார் என்றால், ஒவ்வொரு வருடமும் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்கு செல்லக்கூடிய ஒரு பழக்கம் கொண்டவராக இருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடாக அன்னையினுடைய சுரூபம் ஒன்றை வாங்கி வருகிறார் வீட்டிற்கு. அந்த சுரூபத்தை எப்பொழுதும் தனது தலைமாட்டில் வைத்து விட்டுதான் உறங்கச் செல்வாராம். அவ்வாறாக ஒவ்வொரு நாளும் இறங்க இரவு உறங்கப் போவதற்கு முன்பாக அந்த சுரூபத்தை எடுத்து பார்த்துவிட்டு உறங்கச் செல்வார். காலை எழுந்ததும் அன்னையினுடைய முகத்தை பார்த்துவிட்டு தான் அந்த நாளை தொடங்குவார். அவ்வாறாக அந்த நாளை துவங்குகிறார், வேலைக்கு சென்று விடுகிறார். அன்று மாலை இரவு உணவை உண்டுவிட்டு உறங்கச் செல்கிறார். தலவாணியை தூக்கி பார்க்கிறார், அன்னையினுடைய சுரூபம் இல்லை. ஒரே குழப்பமாக இருக்கிறது, என்ன செய்வதென்று.
தனது பிள்ளைகளிடம் கேட்கிறார். தனது பிள்ளைகளும் ஏதோ ஒரு பயத்தில் இருக்கிறார்கள். அப்பொழுது பிள்ளைகளிடம் சற்று அன்பாக, என்ன ஆணுச்சு, எங்க அம்மாவுடைய சுரூபத்தை காணமே அப்படின்னு கேட்குறப்ப அவங்க சொல்றாங்க, அப்பா நாங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்தோம், அப்ப அது சாதாரண பொம்மை நினைச்சிட்டு விளையாடும் பொழுது அந்த சுரூபம் கீழே விழுந்து உடஞ்சிருச்சுப்பா, ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கோபப்படுவீங்க அப்படின்ட்டு அதை கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு ஒரே அதிர்ச்சி, என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனடியாக அந்த சுரூபத்தை எடுக்கிறார். அன்று இரவு அவருக்கு உறக்கமே வரவில்லை, அழுது கொண்டே இருக்கிறார். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சற்று நிமிடத்தில் கண்ணை அயர்கிறார். அப்பொழுது அன்னையினுடைய காட்சி அவரது கனவில் தோன்றுகிறது. அன்பு மகனே, என்னை நீ எங்கும் எறிந்துவிட வேண்டாம். இந்த புதுக்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மலைப்பகுதியிலே சென்று அதை பத்திரமாக எனது சுரூபத்தை வைத்துவிடு என்று சொல்கிறார். மறுநாளே அந்த சுரூபத்தை எடுத்துக்கொண்டு சுற்றி வந்து கொண்டே இருக்கிறார். அப்பொழுது பெருமுத்துக்காடு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மலைப்பகுதியில் வந்தவுடன் அன்னை எந்த இடத்தில் சரியாக இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக காட்சி கொடுத்தாரோ அதே இடத்திலே அந்த சுரூபத்தை வைத்து விடுகிறார். சுய நினைவற்று இருக்கிறார். என்ன செய்கின்றோம் என்றே தெரியவில்லை. வீட்டிற்கு சென்றவுடன் தான் தெரிகிறது, ஏதோ ஒரு இடத்துல சுரூபத்தை வச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனா எந்த இடம்னு அவருக்கு தெரியல. இதே போல அந்த வெள்ளாளப்பட்டி சிறுவர்கள் மீண்டும் ஆடு மாடு மேய்க்க வருகிறார்கள். எந்த இடத்தில் அன்னை காட்சி கொடுத்தாரோ அதே இடத்தில் ஒரு சுரூபம் இருக்கக்கூடியதை பார்க்கிறார்கள். அதனுடைய நிமித்தமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் அன்னையை பற்றிய புகழ் எங்கெங்கும் பரவ ஆரம்பிக்கிறதை பார்க்கின்றோம். அன்பு மிகுந்தவர்களே, அன்னையானவர் நமக்காக ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசக்கூடியவராக இருக்கிறார். நமது வாழ்விலும் கூட எண்ணற்ற நன்மைகளை எல்லாம் செய்திருப்பார். ஆனால் இதை எண்ணி பார்ப்பதற்கு நேரமோ காலமோ நமக்கு கைகூடவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் நாம் ஆலயத்திற்கு வருகின்றோம், ஜெபிக்கின்றோம். பல இடங்களிலிருந்து இங்கு எண்ணற்ற பக்தர்கள் உங்களைப் போல வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆக இன்றைய நாள் தந்தையினுடைய செய்தியின் வழியாக மையமாக வைத்து நான் உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது என்னவென்றால், நமது வாழ்வில் இறைவன் எண்ணற்ற நலன்களை செய்து கொண்டே இருக்கிறார். அதை எண்ணி பார்க்கக்கூடிய தருணம் இல்லாதவர்களாக நாம் இருக்கின்றோம், நேரம் இல்லாதவர்களாக இருக்கின்றோம். எண்ணி பார்ப்போம். இன்றைய நற்செய்தியில் இறைவன் குறிப்பிடுவது போல நமது நாம் வாழக்கூடிய சூழல் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உலகம் இப்ப கிடையாது. அனைத்திலும் ஒரு வகையான கரப்டட் சொசைட்டி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு வகையான ஒரு உலகம் ஏதோ ஒரு உண்மையை கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒன்று உண்மை என்று நமக்கு உரக்க சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அது உண்மை இல்லை என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரியும். சென்ற வார நற்செய்தி பகிர்வில் கூட நான் குறிப்பிட்டேன். இந்த உலகத்திலே நாம் காலை எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை நாம் பயன்படுத்தக்கூடிய பற்பசை முதல் நாம் உடுத்தக்கூடிய உடை, உணவு என அனைத்துமே விளம்பரப்படுத்தப்பட்டு வருகிறது. நாம் அவற்றை தான் பயன்படுத்த வேண்டும், அவற்றை தான் நாம் வாங்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திலே தள்ளப்படுகின்றோம். எண்ணி பாருங்கள் அன்பிற்குரியவர்களே, இறைவன் நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துகிறார். தனது தாயின் வழியாக ஒரு உண்மையை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அந்த உண்மையை கண்டடையக்கூடிய பிள்ளைகளாக நாம் தொடர்ந்து முயற்சிப்போம். ஏதோ ஒன்று நமக்கு தீமையாக படுகிறது என்றால் நிச்சயமாக இறைவார்த்தை குறிப்பிடுவது போல அவற்றிலிருந்து நம்மை முற்றிலுமாக விலக்கிக் கொள்வதுதான் சாலச் சிறந்ததாக இருக்கிறது. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பது நிச்சயமாக முடியாத ஒன்று. தவறு என்று தெரிந்தவுடன் அதை விட்டு விலகுவதுதான் சரியானதாக இருக்கும். ஆகவே அன்னையினுடைய பரிந்துரையை தொடர்ந்து நாடுவோம். இறைவன் நிச்சயமாக உங்களையும் என்னையும் தனது அன்னையின் பரிந்துரையின் வழியாக நிறைவாக ஆசீர்வதித்து காப்பாராக.